சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கான கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல கோச்சார குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கோச்சார அதிசார குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி சாயங்காலம், அதாவது மாலை ஏழு நாற்பத்தி ஏழு மணி அளவுல நடைபெறுது. இந்த அதிசாரம்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஒரு டெம்பரரியான குரு பெயர்ச்சி தான். இப்போ டெம்பரரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் நிகழக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்திற்கான ஒரு நிகழ்வு. ஆனால் சில நேரம் குருவுடைய வேகம் அதிகமாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு தற்காலிகமாக ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமுக்கு நகர்ந்துட்டு திரும்பியும் அதே ராசிக்கு வருவது ஒரு வழக்கமான ஒன்று. அந்த அமைப்புல இந்த வருடம் அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை, அதாவது ஐப்பசி ஒன்னாம் தேதி மாலை ஏழு நாற்பத்தி ஏழு மணி அளவுல குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு சஞ்சாரம். இப்போ கடகராசியில ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செஞ்சுட்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி திரும்பவும் குரு பகவான் வக்ரம் அடைந்து மிதுன ராசிக்குள் சஞ்சாரம் நிகழும். இந்த அதிசார பெயர்ச்சி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், ஒரு ஒன்றரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது ஒரு விசேஷமான நம்பர் தான். அதாவது நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு மண்டல கால அளவை குறிக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்த வருடம் நிகழக்கூடிய வருடாந்திர குரு பெயர்ச்சி, அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய வருடாந்திர குரு பெயர்ச்சிக்கான ஒரு ட்ரெய்லரா இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு எந்த விதமான மாற்றமும் இல்லை. சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கான இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கான குரு பெயர்ச்சியின் பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுடைய லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்திலிருந்து இவ்வளவு நாள் பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். பதினொன்னாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் போன்ற ஸ்தானங்கள். இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு லாப குருவாக ஒரு நல்ல மாற்றங்களை, இட மாற்றங்களை கொடுத்து அதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல அனுபவங்களை கொடுத்து வந்த குரு பகவான் சிம்மராசிக்காரர்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அதிசாரத்தில் சஞ்சாரம் செய்து பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம். இப்ப அந்த ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய வண்டி, வாகனம், சொத்து போன்ற விஷயங்களுக்கான நாலாம் இடத்தை குரு பார்வை செய்வார். அதே சமயத்துல குரு தனது ஏழாம் பார்வையாக உங்களுடைய உத்தியோகம், நோய், எதிரி, கடன் போன்ற விஷயங்கள், ஸோ இதற்கான ஸ்தானமான ஆறாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக செய்வார். மற்றும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை, குருவுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு, ஆயுள் ஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை வரும். இப்போ விரயஸ்தானத்திலிருந்து சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுடைய நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு குரு பகவானின் பார்வை விழப்போகிறது. இப்ப இந்த அமைப்புல பார்க்கும் பொழுது ஆஹ் பனிரெண்டு விரயம், விரயத்தை குரு பகவான் ஆக்டிவேட் செய்வார், அல்லது பனிரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் போன்ற விஷயங்கள். அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு, வாகனம், சொத்து போன்ற விஷயங்கள். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல புதிய வீடு வாங்கக்கூடிய, புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, அந்த சொத்துனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மூலதனம், அல்லது ஒரு சொத்து மூலம் ஒரு விரயம், அல்லது சொத்துக்காக பணத்தை விரயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, அது ஒரு நல்ல அமைப்புல தான் குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே சமயத்துல உங்களுடைய நாலாம் இடம்ங்கிறது வாகனத்தையும் சொல்லும். அப்ப வாகனம், புதிய வாகனம் வாங்க நினைத்திருக்கும் சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல ஆறாம் இடம் அப்படிங்கிற கடனுக்கான ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். இப்ப ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன்கிறதுனால வீட்டுக்கடன், வாகன கடன் போன்ற விஷயங்களை சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் ஆஹ் கடன் மூலம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த கடன் நல்ல கடனா அல்லது உங்களோட உங்களால் உங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு கடனா பார்த்து நீங்க அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ஃபியூச்சர்ல நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க வந்து கண்மூடித்தனமா உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த கடனை உங்களால் அடைக்க முடியும்னா அந்த கடனை எடுக்கலாம், அல்லது வேற ஏதாவது மாற்று வழிகள்ல. இப்போ நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து. அப்போ வாகனம் சம்பந்தமான ஒரு விரயம், அதுக்காக புது வண்டி தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்கள் இருக்கிற வாகனத்திற்கு பழுது நீக்குவதற்காக, ரிப்பேர் செய்யறதுக்காக கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணாலும் அது ஒரு பரிகாரமா அமையும். அதே சமயத்துல வீடு அப்படிங்கிற அமைப்புல வீட்டுக்காக சில செலவுகள், அதாவது வீடு மெயின்டெனன்ஸ், ரெனோவேஷன், பெயிண்டிங் போன்ற விஷயங்கள், இது கூட நீங்க செஞ்சா கூட உங்களுக்கு பரிகாரம் தான். அதாவது அகலக்கால் வைப்பது அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து வைக்கணும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், ஆயுள் போன்ற விஷயங்கள்ல நன்மைகள் நடந்தாலும் எட்டாம் இடம் அவமானத்தையும் சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து குரு பார்வை செய்வதால் அளவுக்கு அதிகமான கடனை வாங்கக்கூடிய சிம்மராசி சிம்மலக்ன அன்பர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலம். மற்றபடி உங்களுடைய வருமானத்திற்குள்ளாக, உங்களுடைய வருமான வரம்புக்குள்ளாக, உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி புதுசா வாங்குறீங்க, வாகனம் புதுசா வாங்குறீங்க, அதற்கான கடன் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம். ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் போன்ற இடங்களுக்கு குருவுடைய பார்வை வருவதால், இப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய்க்குரிய ஸ்தானமாக இருந்தாலும் குருவுடைய பார்வை இருப்பதால் உங்களுடைய நோய்களின் தன்மை ஒரு கண்ட்ரோல்ல கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல குரு பகவான் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உதாரணத்துக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சிம்மராசி சிம்மலக்ன நண்பருக்கு குருவுடைய பார்வை உங்களுடைய நோய்க்குரிய ஸ்தானத்துல வரும் பொழுது அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பார், அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும்.
புதுசாக நீங்கள் ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் இருந்து இன்னொரு டாக்டருக்கு மாற நினைக்கும் பொழுது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்கிறதுனால புதிய டாக்டர் கன்சல்டேஷன் போன்ற விஷயங்களை ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். அதே சமயத்துல எட்டாம் இடம் என்பது ஆயில் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்தானம். அதனால ஆயில் பயம் இதுவரைக்கும் இருந்த சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு இது ஒரு சாதகமான காலம். மற்றும் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்கள்ல சிக்கி இருக்கக்கூடிய சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கும் குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு விழுது. அப்போ ஆஹ் ரெண்டு பார்ட்டி, இப்போ பிரச்சனை இருக்கக்கூடிய பார்ட்டிகள் சமரசம் பேசக்கூடிய வாய்ப்புகள் இந்த கோச்சார அதிசார குரு பெயர்ச்சியில ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு சமரசம் பேசக்கூடிய, சமரசத்தின் மூலம் தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தந்தையாரின் ஆயுள், தந்தையின் ஆயுள் கண்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு சில நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் குருவுடைய பார்வை நாலாம் இடம் என்ற தாய்க்குரிய ஸ்தானத்திற்கும், அதுவே நாலாம் இடம் தந்தையின் ஆயுளையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம். இப்ப தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்பட ஆரம்பிக்கும். அதே சமயத்துல தந்தைக்கு இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், உடல் கண்டம், தந்தையினுடைய ஆயுளுக்கு ஒரு முன்னேற்றம், ஏதாவது பிரச்சனைகள்ல உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்ல சிக்கியிருந்த சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுடைய தந்தையின் ஆரோக்கியம் ஓரளவுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். சிம்மராசிக்காரர்களுடைய ஆறாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பதனால அளவுக்கு அதிகமான உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுடைய வயிறு கொஞ்சம் பெருக்க ஆரம்பிக்கும். குரு பெருக்கக்கூடிய கிரகம். அதனால உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் அவசியம் தேவை. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வயிறு, அதே சமயத்துல நோய். அப்போ உணவு, நோய் போன்ற விஷயங்கள்லாம் எல்லாமே டைரக்டா ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டா இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்கள் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்க்கணும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸையும் சொல்லும், எட்டாம் இடமும் ஸ்ட்ரெஸ், பன்னிரெண்டு அப்படிங்கிறது ஒரு வகையான ஸ்ட்ரெஸ், செலவு போன்ற விஷயங்கள். அப்போ அதிகமாக சாப்பிட்றது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுனால அதிகமாக சாப்பிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரலாம். திசா புத்திகள் சரியில்லாத சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மருத்துவ செலவுகள், விரயங்கள், எட்டாம் இடம் வம்பு வழக்கு, கண்டம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஆறுங்கிறது நோய் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நாலுங்கிறது சுகஸ்தானம். அப்ப இந்த ஸ்தானங்களுக்கு குருவுடைய தொடர்பு வந்து அந்த நாலு எட்டு பன்னிரெண்டு போன்ற ஸ்தானங்கள் இதெல்லாமே ஆக்டிவேட் ஆகும் பொழுது சில சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு வாகன விபத்து போன்ற விஷயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அல்லது கண்டம் அல்லது கண்டத்துக்கு நிகரான ஒரு சூழ்நிலையை, இது வந்து எல்லா சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கும் இது பொருந்தாது.
உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு திசா புத்திகள் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் சிம்ம ராசி சிம்மலக்ன நண்பர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இதற்கு பரிகாரமாக நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஏதாவது ஒரு சிறு அமௌண்ட் இருந்ததுன்னா அந்த அமௌண்ட்ல உங்களுடைய வாகன பழுது நீக்கம், அதாவது வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ், அதாவது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கண்டம் ஏற்பட்டு செலவு அப்படிங்கிறது ஒரு விஷயம் நடக்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஜாதகத்தில் பிரச்சனை உள்ள சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்கள் வாகனத்திற்காக ஒரு சிறு செலவு செய்வது, அது வாகனத்தை கொஞ்சம் புதுப்பிக்கிறது அல்லது ஏதாவது ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்றது, அந்த மாதிரி செலவுகள் செய்யலாம். அல்லது வீடு ரெனோவேஷன், இப்போ வீட்டில் பெயிண்ட் அடிக்கணும் அல்லது சில ஒர்க் வுட் ஒர்க் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரியான இன்டீரியர் டெக்கரேஷன் ஒர்க்கு, இந்த மாதிரியான விஷயங்களை சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கண்டாதி தோஷங்கள், இப்போ நாலு எட்டு ஆறு பன்னிரெண்டு போன்ற ஸ்தானங்கள்லாம் கண்டாதி தோஷங்களை குறிக்கக்கூடியது. அதற்கான வாய்ப்புகள் குறைந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். இது ஒரு சிறு பரிகாரமாக இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாள்லேயே ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உடனே அதுக்கான சின்ன செலவுகள், இப்போ வண்டிக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஓட்டுறது கூட ஒரு பரிகாரம் தான். அல்லது உங்களுடைய காருக்கு ஒரு சின்ன மாடிஃபிகேஷன், அல்லது காருக்கான ஒரு டேஷ் கேம் போன்ற விஷயங்களுக்காக ஒரு சிறு அமௌண்ட்டு செலவு பண்ணும் பொழுது உங்களுக்கு பெரிதாக நடக்கக்கூடிய தொந்தரவுகள் தவிர்க்கப்படும். சிம்மராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.